Dinamalar நாளிதழ் மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணா இன்ஸ்டிடியூஷன்ஸ் நிறுவனம் இணைந்து நடத்தும் பிளஸ் டூ மாணவர்களுக்கான உயர்கல்வி ஆலோசனை வழங்கும் வழிகாட்டி நிகழ்ச்சி சென்னை சேப்பாக்கம் கலைவாணர் அரங்கில் இரண்டாவது நாளாக நடைபெற்றது. பொறியியல் துறையின் எதிர்காலம் பற்றி ராஜலட்சுமி இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி இயக்குநர் சுந்தர் புதிய தகவல்களை சொன்னார். ஸ்ரீகிருஷ்ணா கலையறிவியல் கல்லூரி மேலாண்மை அறிவியல் துறை டீன் ராஜன் மேலாண்மை வணிகம் பற்றி பேசினார். கல்வியாளர் Venkata Subramanian computer science, T I, A I, I O T துறைகளின் வளர்ச்சி வாய்ப்புகள் பற்றி கூறினார். மாற்றம் அறக்கட்டளையின் நிறுவனர் சுஜித் குமார் இருபத்தொன்றாம் நூற்றாண்டின் திறன்கள் என்ற தலைப்பில் பேசினார். ரோபோட்டிக்ஸ் துறையில் வாய்ப்புகள் பற்றி ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் கல்லூரி பேராசிரியர் முருகராஜன் விளக்கினார். கல்வியாளர் ரமேஷ் பிரபா வேலைவாய்ப்பு சார்ந்த கல்வி தொடர்பாக மாணவர்களுக்கு பல தகவல்களை பகிர்ந்தார்.
ஸோ வந்து இந்த நியூஸ் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கப்புறமா நியூஸ் பேப்பர்லேருந்து பார்த்தேன். ஸோ நேற்றும் நான் வந்திருந்தேன். அதுதான் ஃபஸ்ட்டு டே, டுவெண்ட்டி தேர்ட் நடந்தது சாட்டர்டே. ஸோ அங்கே வரும்போது நான் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் என்னால் கேதர் ப பண்ண முடிஞ்சுது. நிறைய கல்வியாளர்கள் மற்றும் ஆலோசகர் ஆலோசகர்கள் வந்திருந்தாங்க. அவங்ககிட்டேருந்து நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போது நேற்று பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங், அதுக்கப்புறமா இந்த மெடிக்கல், இஸ்ரோலேருந்து கூட அதோட டேரக்டர் சதீஷ் தவானோட டேரக்டர்ஸ் வந்திருந்தார். இன்றைக்கி பார்க்கும்போது நிறைய இப்போ பே, ஸோ அந்த சிஇஓஸ் அது அவங்களாம் வந்திருந்தாங்க. ஸோ இப்போ வந்து கருத்தரங்கில் வந்து நிறைய எங்களால் டிஸ்கஸ் பண்ண முடிஞ்சுது. அவங்க ஒரு ஒரு கோர்ஸ் பற்றி சொல்லும் போதும் அதுலேருந்து நாங்கள் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து எங்களுக்கு தெரியாமல் சில கோர்சஸ்லாம் இருந்தது. எக்ஸாம்பிளுக்கு வந்து பிஎஸ்சி பேத்தாலஜி, ஸோ அந்த மாதிரி நிறைய கோர்சஸ் இருந்தது. ஸோ அதுலேருந்து நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம். ஃப்யூச்சரில் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும், ஸோ அதை பற்றிலாம் நிறைய சொன்னாங்க. இங்கே கா காலேஜஸ் வந்து ஸ்டால் போட்டிருக்காங்க. ஸோ அந்த ஸ்டால்ஸ்லேருந்து என்னென்ன கோர்ஸ் ஆஃப் பண்ணுற ஆஃபர் பண்ணுறாங்க, அதே மாதிரி கட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் கோட்டா அதுலேருந்து என்ன கற்றுக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து எனக்கு வந்து இந்த ஆடிட்டோரியமில் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. ஸோ அதுலேருந்து நான் கட் ஆஃப் எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்க இன்ஜினியரிங்க்கு. ஸோ அதுக்கு ஆன்சர் பண்ணி நான் வந்து ஒரு டேப் வின் பண்ணியிருக்கேன். Thank you so much தின Dinamalar க்கு. இந்த ப்ரோக்ராம் மூலமாக நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். Thank you so much.
Hi, நான் சங்கரன். நான் வந்து நான் ந- சென்னை நங்கநல்லூர்லேருந்து வரேன். நான் வந்து இது இந்த ப்ரோக்ராம் வந்து நியூஸ் பேப்பர் பார்த்து தான் நான் கதை நான் தெரிஞ்சுக்கினேன். அதுக்கப்புறம் இன் இன்னைக்கு இன்றைக்கி நடந்த செஷனில் வந்து அஹ், எல்லா கோர்ஸும் போய் நல்லா பேசினாங்க. ஒரு கோர்ஸுக்கு மட்டும்தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிற சொல்லாமல் எல்லா கோர்சஸுமே நல்லாவே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசினாங்க. மெயினாக மாற்றம் ஃபவுண்டேஷன்லேருந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்திருந்தார். அவர் சூப்பராக பேசினார் ஆக்சுவலி. மேலும் ஸ்டூடெண்ட்ஸை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி நிறையா வாட்ச்சு நிறையா கொடுக்குறாங்க. So thanks Dinamalar.
எல்லாருக்கும் தெரியும், இங்கே லெவன் டுவெல்த்து முடிச்சுட்டு போனால் இந்த சில கோச்சிங் இதுதான் இருக்குது, சில கோர்ஸ் தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்த உடனே இங்கே நிறைய கோர்ஸ் இருக்குது. எது நம்மளுக்கு ஒன்று இல்லைன்னா இன்னொன்று போகலான்னு நம்மளுக்கு நிறைய ஐடியாஸ் கொடுத்தாங்க. இங்கே வந்து நிறைய பேசினாங்க, எல்லாருக்கும் எங்களுக்கு நிறைய புரிஞ்சுது. என்ன கோர்ஸ் ஃப்யூச்சருக்கு யூஸ் ஆகும், எப்படி சேல்ரிலாம் சொன்னாங்க, அது யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இது எனக்கு கண்டிப்பாக ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும். Thank you.
நிகழ்ச்சியின் இடையே மாணவர்களிடம் பொது அறிவு சார்ந்த கேள்விகள் கேட்கப்பட்டு சரியான பதிலளித்தவர்களுக்கு லேப்டாப், ஸ்மார்ட் வாட்ச், டேப் போன்ற பரிசுகள் வழங்கப்பட்டன. கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், அமிர்தா விஸ்வ வித்யாபீடம் ஆகியவை பவர்ட் பை நிறுவனங்களாக செயல்படும். Rajalakshmi Institute of Technology, Prince Group of Institutions, World's Institute of Science Technology மற்றும் New Prince Sri Bhavani College of Engineering and Technology மற்றும் ஷிவ்நாடார் பல்கலை நிறுவனங்கள் வழிகாட்டி நிகழ்ச்சியை இணைந்து வழங்குகின்றன. சென்னை சேப்பாக்கம் கலைவாணர் அரங்கத்தில் நாளையும் காலை பத்து முதல் மாலை ஆறு முப்பது மணி வரை Dinamalar வழிகாட்டி நிகழ்ச்சி நடைபெறும். அனுமதி இலவசம்.
இந்த வழிகாட்டி நிகழ்ச்சிக்கு நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். ஸோ நான் மெயினாக எடுத்துன்னு போனது வந்து எனக்கு கரியர் வைஸ் என்ன பண்ணணும்னு எனக்கு ஒரு ப்ராட் பர்ஸ்பெக்டிவ் இந்த நிகழ்ச்சி எனக்கு தந்திருக்கு. ஸோ சார் வந்து கேட்டாங்க, நீங்கள் ஏஐ வந்து நீங்கள் எந்த விதத்தில் எப்படி யூஸ் பண்ண போகிறீங்க, எதுக்கு யூஸ் பண்ண போகிறீங்கன்னு கேட்டாங்க. ஸோ அதுக்கு நான் சொன்னேன், ஏஐ வந்து ஸ்மார்ட் வாட்சஸில் வந்து heart attacks, asthma attacks, seizures அதெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலான்னு சொன்னேன். ஸோ அதுக்கு எனக்கு ஒரு ஸ்மார்ட் வாட்ச் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க.
வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து எனக்கு நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க, சஜஷன்ஸ் நிறையா சொல்லியிருக்காங்க. அதோடு வந்து எனக்கு ஒரு ஓவர் இன்ஃபர்மேஷன் இருந்தால் எப்படி இருக்கும், வந்து எல்லாத்துக்குமே கன்ஃபியூசிங்காக இருக்கும்ல. அதனால வந்து எனக்கு எ- எது எடுக்கிறதுனே தெரியல, எந்த கோர்ஸ் எடுக்கிறதுனே தெரியல. அதனால தான் நான் இங்கே வந்து இங்கே வந்து ஒரு ஒரு வழிகாட்டிங்கிற நிகழ்ச்சிக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு எனக்கு வந்து ஒரு வழியை காமிச்சிருக்கு இந்த நிகழ்ச்சி. நன்றி.
ஸோ இப்போ தான் கிளாஸ் டுவெல்த் நான் முடிச்சிருக்கேன். இதுக்கப்புறமா நான் எந்த கோர்ஸ் எடுத்து எப்படி லைஃப்பில் ப்ரோக்ரஸ் பண்ணணும்னு எனக்கு அவ்வளோ ஐடியாஸ் இல்லை. பட் அது தெரிஞ்சதுக்காக நிறைய பேர் பேசுறதுக்காக பேசுறது பார்க்குறதுக்கு வழிகாட்டிக்கு வந்தேன். இங்கே இங்கே நிறையா ப்ராப்ளமான நிறைய ஸ்பீக்கர்ஸ் பற்றி பேசுறதெல்லாம் பார்த்தேன். எனக்கு நிறைய இன்புட்ஸ் கிடச்சிது. அப்போ சு சுஜித் சார் பேசும்போது ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அதாவது ஒரு ஃபேமஸான சிஇஓ அவர் யூஜியில் என்ன கோர்ஸ் பண்ணாருன்னு அவர் கேட்டதுக்கு நான் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் ஆன்சர் சொன்னனால எனக்கு இந்த பரிசு கிடச்சிது கிஃப்டாக.
நான் வந்து இங்கே வழிகாட்டிக்கு வந்து இந்த மாதிரி நடக்குது எனக்கு தெரியாது, இன்றைக்கி தான் எனக்கு தெரிஞ்சது. எங்கள் நாங்கள் இஷ்டமே இல்லாமல் தான் எங்கள் அப்பா தான் இங்கே கூப்பிட்டு வந்தார். சும்மா வாடா ஒரு ஐடியா கிடைக்கும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா நான் இங்கே இஷ்டமே தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்த பிறகு ஓகே, எனக்கு வந்து நிறைய ஃபீல்ட்ஸை பற்றி நிறைய தெரிஞ்சுது. நிறைய சிஇஓஸ் என்டர்பிரனர்ஸ் வந்து பேசினாங்க. ஒரு சில ஃபீல்ட்ஸ் பற்றி அதுக்குள்ளே என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சுது. இங்கே வந்து ஏஐ பற்றி லெக்சர் கொடுக்க சீஃப் கெஸ்ட் அவர் ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கு நான் வந்து ஆன்சர் ஒன்று இந்த டேப் கிடச்சிது. ஆக்சுவலாக நான் கேள்வி கேட்க எழுந்தேன், ஆனால் அவர் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னதால் it's a unexpected thing. அதான் இங்கே வழிகாட்டிக்கு ரொம்ப thanks. Dinamalar arrange பண்ணது உண்மையிலே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.